சிறகடிக்க ஆசை நியூ ப்ரமோ. முத்து வந்துட்டு மீனா கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. மீனா, நான் எப்படிப்பட்டவன் தெரியும், ஏன்னா எத்தனையோ முறை உனக்கு எனக்கும் சண்டை வந்திருக்கு, எல்லாம் வந்திருக்கு. ஆனால் அப்போல்லாம் வந்து கோச்சிட்டு போகாதன்னு இன்றைக்கி நீ கோச்சிட்டு போகிறேன்னு என்ன விஷயம் மீனான்றாங்க. எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ இப்படி பண்ணி எனக்கு மேலும் மேலும் காயப்படுத்திட்டு இருக்க, எனக்கு அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாத மீனா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. தயவு செஞ்சு வீட்டுக்கு வா, என்னால் வர முடியாது. இப்போ என்ன உனக்கு குடிக்கக்கூடாது அவ்வளோ தானேன்றாங்க. இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் மீனா, தயவு செஞ்சு நீ வீட்டுக்கு வா மீனா, நீ இல்லாமல் நான் ஒவ்வொரு நிமிஷமும் நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன்றாங்க. நீ எனக்கு வேணும் அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கு மீனா வர முடியாதுன்னு முத்து வந்துட்டு, மீனா நீ நான் குடிச்சிட்டு வரேன்றதுக்காக வீட்டை விட்டு போகல, நீ வேறு ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டை விட்டு போகிற. நான் குடியை விட்டுறேன்னு சொன்ன பிறகு நீ வரமாட்டேன்றனா அப்போ என்ன அர்த்தம்? வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நீ வராமல் இருந்திருக்க, அதுதான் உண்மையும் கூடன்றாங்க. ஆனால் அந்த உண்மையை ஒத்துக்கிறது உனக்கு கஷ்டமாக இருக்குல்லன்றாங்க. எத்தனை நாளைக்கு நீ மறைக்கிறியே நானும் பார்க்குறேன் மீனா அப்படின்றாங்க. என்னை மன்னிச்சிடுங்க, வேறு வழி இல்லைன்னு மனசில் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.